Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான வாட்டர்மெலன் வச்சு கடல் பாசி தாங்க செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வந்து ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஹீட்டை நல்லா கண்ட்ரோல் பண்ணும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான வாட்டர்மெலன் ஜெல்லி எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி இதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுகிற ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம தர்பூசணி ஜூஸ் வச்சு ஒரு சூப்பரான கடல் பாசி ரெசிபி தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் பாதி தர்பூசணி மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்துட்டு அந்த மேலே ஃபுல்லாக கட் பண்ணாமல் இந்த உள்ளே உள்ள பழத்தை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துப்போம். இப்போ நம்ம அதுக்குள்ளே வச்சு தான் நம்ம செய்ய போகிறனால உள்ளே உள்ளதை மட்டும் அப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே போல் இந்த ஃபுல்லாக உள்ளே உள்ள பழத்தை மட்டும் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்கள். ஃபுல்லாக பழத்தை கட் பண்ணிவிட்டு இது மட்டும் இருக்கட்டும், இது ஓரமாக இருக்கட்டும். இந்த மாதிரி ஃபுல்லாக பழத்தை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். நான் அந்த விதையோடு தான் எடுத்திருக்கேன். நம்ம அரைச்சி வடிகட்ட தான் போக போகிறோம். அதில் வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த வாட்டர் மெலன் எல்லாத்தையுமே வந்து சேர்த்துடலாம். நல்லா நிறைய தண்ணி வந்து இருக்குது. கட் பண்ணும் போதே பாருங்கள், நிறைய தண்ணி இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி நல்லா தண்ணி உள்ள பழமாக பார்த்து வாங்கிக்கோங்க. அதான் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வெயில் நேரத்தில் நம்ம சாதாரணமாக வந்து இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு வெளியில் வாங்கி கொடுக்குற அந்த ஜூஸ் அதெல்லாம் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரெஷ்ஷான ஜூஸ் தர்பூசணிலாம் வாங்கி இந்த மாதிரி நீங்கள் ஜூஸ் போட்டு இந்த மாதிரி கடல் பாசில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லது, விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வெயில் நேரத்துக்கும் இஃப்தார் நேரத்துக்கும் நீங்கள் செஞ்சு கொடுக்கும் போது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஹீட்டை வந்து நல்லா வந்து கண்ட்ரோல் பண்ணும், உடம்பு நல்லா வந்து ஹைட்ரேட்டடாக வந்து வச்சுக்கும். இப்போ நம்ம எல்லா தர்பூசணியும் மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே வந்து சேர்த்தாச்சு. இது தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாருங்கள், நான் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு இருக்குது. இது இப்போ இருக்கட்டும். இப்போ ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் ஒரு அரைப்பு வந்து வச்சுக்கலாம். இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த வாட்டர் மெலனை வந்து சேர்த்துருவோம். சேர்த்தாச்சு. இதை நல்லா நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நமக்கு வந்து இந்த பல்ப் வந்து தேவையில்லை, இந்த ஜூஸ் மட்டும் இருந்தால் போதும். நல்லா வடிகட்டிப்போம். நம்ம கொஞ்சம் கூட தண்ணி எதுவுமே சேர்க்கல, நிறைய தண்ணி வந்து நமக்கு கிடச்சிருக்கு. அதே போல் இந்த ஃபுட் கலரும் எதுவுமே சேர்க்கலை. அந்த நேச்சுரலாகவே நல்லா பழம் நல்லா வந்து ஒரு டிஷ்ஷான கலரில் வந்து இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி ஜூஸுக்கு இதுக்கு எதுக்குமே ஃபுட் கலர்லாம் சேர்க்க தேவையில்லை. இப்படி நேச்சுரலாகவே நம்ம வந்து சாப்பிட்லாம். அதான் உடம்புக்குமே ரொம்ப நல்லது.
பாருங்கள், நான் வந்து நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா சூப்பரான ஜூஸ் வந்து நமக்கு கிடச்சிருச்சு. நல்லா ரெட்டிஷாக பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிருவோம். இப்போ ஒரு க்ளீனான கடாயை வந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தர்பூசணி ஜூஸை வந்து இதில் சேர்த்துருவோம். தர்பூசணி ஜூஸை வந்து சேர்த்தாச்சு. நான் வந்து அகர் அகர் வந்து எடுத்து வச்சுருக்கேன் கடல் பாசி. இதை வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். கடல் பாசிலேயே இந்த மாதிரியும் இருக்கும், பவுடராகவும் கிடைக்கும். நான் வந்து இன்றைக்கி இந்த மாதிரி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பவுடராக கிடச்சதுன்னா பவுடராக கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதை நம்ம இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி இதில் வந்து சேர்த்துருவோம். கரையிறதுக்கு ஈஸியாக வந்துருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ ஸ்டவ்வை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுப்போம். அந்த தர்பூசணி ஜூஸோடையே அந்த கடல் பாசி வந்து நல்லா வந்து கரைஞ்சி வரட்டும். இப்போ பாருங்கள், கடல் பாசி எல்லாமே நல்லா வந்து கரைஞ்சி வந்து வந்துருச்சு. இப்போ நம்ம சுகர் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு சுகர் வந்து எடுத்திருக்கேன். ஏன்னா பழத்துலேயே வந்து இனிப்பு வந்து இருக்கும். நீங்கள் வந்து இனிப்புக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். சுகர் வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ சீனி நல்லாவே கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ நம்ம அதை கட் பண்ணி வச்சுருக்க அந்த வாட்டர்மெலன் அந்த தோலில் வந்துட்டு கீழே வந்து ஒரு பவுல் மாதிரி வச்சுக்கலாம் நிற்கிறதுக்காக. ஸ்ட்ரைட்டாக வந்து வச்சுட்டு இந்த எப்பவுமே காய்ச்சி வச்சுருக்க அந்த கடல் பாசி இந்த இதிலேயே சேர்த்துடலாம். நம்ம இதோடு சேர்த்து கட் பண்ணி சாப்பிடும் போது குழந்தைங்க வந்து அந்த வாட்டர்மெலன் சாப்பிட்ற மாதிரி விரும்பி இருந்து சாப்பிடுவாங்க. சேர்த்தாச்சு. இது வந்து அப்படியே வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு வெளியே இருக்கட்டும். கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வந்து செட் ஆயிரும். அந்த மேலே உள்ள அந்த பபிள்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துருவோம். அப்போ அந்த பபிள் பபுளாக இருந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது சூப்பராக வந்திருக்கும். நமக்குமே பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக வந்திருக்கும். இது அப்படியே வந்து இருக்கட்டும். பாருங்க, நான் வந்து ஒரு ஒரு மணி நேரம் போல் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு நல்லா வந்து செட் ஆகிடுச்சு. பார்க்கறதுக்கு வந்து ஒரிஜினலாகவே வந்து வாட்டர்மெலன் மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்சமாக மேலே வந்து சாக்கோ சிப்ஸ் வந்து போட்டிருக்கேன். பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா ஒரிஜினல் பழம் மாதிரி இருக்குது. நல்லா டிஷ்ஷாக செம்மையாக வந்துருக்கு. இப்போ நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். இப்போ கட் பண்ணிவிடுவோம். நீங்களே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். செம்மையாக வந்து வந்திருக்கு. நல்லா ஒரிஜினல் வாட்டர்மெலன் மாதிரியே இருக்குது. அவ்வளோ சூப்பராக வந்து வந்திருக்கு. அந்த சீட் மாதிரி நல்லா சாக்கோ சிப்ஸ் இருக்குது. நம்ம இடையிலையும் கொஞ்சம் உள்ளக்கே வந்து சாக்கோ சிப்ஸ் போட்டிருந்தோம்னா இன்னுமே சூப்பராக இருந்திருக்கும். நான் மேலே மட்டும் தான் போட்டிருந்தேன். அப்படி இதுவுமே ரொம்ப சூப்பராக வந்திருக்கு.
கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி நீங்கள் சில்லாக சர்வ் பண்ணும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். ஏன்னா ஃபுல்லாக வந்து வாட்டர்மெலன் ஜூஸ் இருக்கிறனால நல்லா ஒரு எனர்ஜியாக வந்து இருக்கும். இஃப்தார் நேரத்தில் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். உடம்புக்கு நல்ல நல்ல குளிர்ச்சி, ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி, நல்லா ஹீட்டு நல்லா கண்ட்ரோல் பண்ணும். குழந்தைங்களுக்கும் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க, கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது இப்போ நிறைய வீடியோஸ் பார்க்கணும், மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இஃப்தார் ரெசிபிஸ்லாம் நிறைய போட்டிருக்கோம், அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.